நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் ரெண்டு செய்தி பார்க்க போகிறேங்க. முதல் செய்தி, தமிழகத்தில் பாஜக வளர்ந்து விட்டது, இரண்டாம் இடம் பிடிக்கும், கனிமொழி ஒப்புதல். இரண்டாவது செய்தியாக, அழுதா கூட விடமாற்றாங்க, தொடர்ந்து விரட்டுகின்றார்கள். இப்படி தொடர்ந்து விரட்டுவதனால் விரக்தியில் இருக்கின்றார்கள் வேட்பாளர்கள். தலைமை ஒழுங்காக ஆட்சி ஆண்டா வேட்பாளர்கள் எதற்காக விரட்ட போகிறாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்கள் சரியாக வேலை பார்க்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான ஆதார வீடியோவையும் இந்த வீடியோ கூட நான் இணைக்க போகிறேன். அதனால் ஒட்டுமொத்தமாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். தமிழக அரசியல் களத்தினுடைய புதிய அப்டேட்டாக இருக்கும் இந்த வீடியோ. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பாஸ். நல்லவங்க எப்போதும் மற்ற நல்லவர்களை கைவிட மாட்டாங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை. முதல்ல தமிழகத்தில் பாஜக வளர்ந்திருக்கிறது என்ற விஷயத்தை கனிமொழி அவர்கள் ஒத்துக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
Definitely no.
அரசியல் களத்துல திமுகவுடைய பிரதான எதிரி யார்? Who could challenge you?
AIADMK.
BJP sizable segments உங்களை சேலஞ்ச் பண்ண முடியும்?
இல்லைங்க, அவங்க ஐடியாலஜிக்கலாக இன்னொரு துருவத்தில் நிற்கிறாங்க. அந்த சேலஞ்ச் தானே தவிர பொலிட்டிக்கலாக தமிழ்நாட்டில் நான் வந்து ஒரு திமுகவும் அவங்கள வந்து ஒரு பொலிட்டிக்கல் சேலஞ்சாக தேர்தல் களத்தில் ஒரு சேலஞ்சாக பார்க்கல.
குறைச்சு மதிப்பிடுறீங்க. மேபி இன்னைக்கு உங்களை முதல் இடத்துல இருந்து அவங்க அப்ரூவ் பண்ண முடியாம இருக்கலாம், பட் வளர்ந்து வர்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு காலகட்டத்தில் வந்து நோட்டாக்கு கீழே வாங்கியிருந்தாங்க, இப்போ நோட்டாக்கு மேலே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அவ்வளவுதான்.
எனக்கு ஒன்றும் அப்படி ஒரு சேஞ்ச் இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் ஒரு சில தொகுதிகளில் மேபி இரண்டாம் இடத்துல வரலாம்.
2000
ஆனால் நிச்சயமா வந்து வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளோ இல்லைன்னா வந்து நீங்க சொல்ல போகக்கூடிய அளவுக்கு டபுள் டிஜிட் எல்லாம் வந்து நிச்சயமா இல்லை. அண்ட்
நான் பெர்சன்டேஜ்ல கேட்கிறேன்.
சி, எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு டைம் வந்து அதுக்கு வந்து ஏதோ ஒரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லைன்னா கம்மியாகலாம். ஒருவேளை 1 or 2% increase இருக்கலாமே தவிர நான் டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அப்படின்னு நான் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை.
ஒரு phenomenal growth.
வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு ஒரு டவுட் வரும். கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்கிறாங்க, ஆனால் நீ திருச்சி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் வரும். கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக இதற்கு முன்பெல்லாம் வந்து நோட்டாவுடன் போட்டி போட்டது. ஆனால் இப்பொழுது நோட்டாவை தாண்டி 1% அல்லது 2% வாக்குகள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசியல் களத்தில் எங்களுக்கு அதிமுக தான் பிரதான எதிரி. பாஜக எங்களுக்கு எதிரி தான், ஆனால் சித்தாந்த எதிரி. அவங்க சித்தாந்தம் எங்கே இருக்கிறதோ அங்கே எங்களுக்கு எதிரியாக இருக்கின்றார்கள். நாங்கள் அவங்களுக்கு எதிராக நிற்கின்றோம். அதை தாண்டி அரசியல் களத்தில் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எங்களுக்கு எதிரி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அங்கே தான் கனிமொழி அவர்கள் முரண்பட்டு நிற்கிறாங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா, பாஜக பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் இரண்டாம் இடம் வரவில்லை என்றாலும் கூட சில இடங்களில் இரண்டாம் இடம் வரும் அப்படின்றத கனிமொழி அவர்கள் ஒத்துக்கிறாங்க. பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக பாஜக தமிழகம் முழுவதும் இரண்டாம் இடம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்குவாங்களா? சில இடங்களில் இரண்டாம் இடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற கனிமொழி அவர்களால் எத்தனை தொகுதியில் இரண்டாம் இடம் பிடிக்கும் என்று அவங்களால சொல்ல முடியுமா? நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி இரண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்குமா?
அப்போது சில இடங்களில் இரண்டாம் இடம் பிடிக்கின்ற அளவுக்கு தமிழகத்தில் கட்சி வளர்ந்திருக்கிறது. ஆனால் அவங்க இன்னும் கூட பாஜகவை குறைத்து மதிப்பிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி குறைத்து மதிப்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது திமுகவுக்கு பெரிய பின்னடைவை தரும். பாஜக நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி என்று சொல்வதே பொய் தான். ஹரிகரனை பொறுத்த வரைக்கும் இந்த பேட்டியில் சொல்வார் பாருங்க, பர்சன்டேஜ் வைஸில் சொல்லுங்கள், அது டபுள் டிஜிட்டை பெறாதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். கனிமொழியை பொறுத்த வரைக்கும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி ஏன் ஹரிகரன் கேட்டார் தெரியுமா உங்களுக்கு? இதே தந்தி டிவியில் தான் தமிழகத்தில் பாஜக வளர்ச்சி பற்றி சொல்லுகின்ற போது பாஜக 13% வாக்குகளை வாங்கும் என்று சொல்லிட்டு பாஜகவுக்கு தமிழகத்தில் டபுள் டிஜிட்டில் வாக்கு வங்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் ஒரு 5 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறும் பர்டிகுலரான இடங்களில் அப்படின்னு அவங்களே கருத்து கணிப்பை கொஞ்ச நாளைக்கு முன்பாக தான் விட்டாங்க. இப்போ கனிமொழி அவர்கள் மறுப்பதனால இப்போ தந்தி டிவியினுடைய கருத்து கணிப்பு பொய்யா? அப்போது டிவிக்காரனே கருத்து கணிப்பு வெளியிட்டுட்டு நம்ம கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஹரிஹரன் சொல்லுகின்ற டபுள் டிஜிட்டை ஏற்கலைன்னா அவர் மறுப்பார் இல்லையா? அதனால தான் பர்சன்டேஜ் வைஸில் சொல்லுங்கள், டபுள் டிஜிட்டு பாஜக வாங்காதா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் உள்ளாட்சி தேர்தலில் பாஜக கிட்டத்தட்ட 5000 இடங்களுக்கு மேலாக போட்டி போட்டது. அந்த 5000 இடங்களில் போட்டி போட்டு பாஜக வாங்கின வாக்கு 8% வாக்கு. எங்கேயாவது நோட்டா இந்த ஓட்டிங் மிஷின் வச்ச காலத்திலிருந்து இது வரைக்கும் 8% வாக்குகளை வாங்கியிருக்குதா? அப்போது ஏற்கனவே நாங்கள் நோட்டாவை தாண்டிட்டோம், மூன்றாவது பெரிய கட்சியாக நிரூபிச்சிட்டோம் என்று சொல்லி கொண்டு இருக்கின்ற பாஜகவை இந்த தேர்தலில் நோட்டாவுடன் போட்டி போட்டவங்க இன்றைக்கி 1% அல்லது 2% அளவுக்கு வாக்குகளை அதிகமாக பெறுவாங்க என்று சொல்வது அவங்களுக்கு அவங்களே சமரசம் செய்து கொள்வது போல இல்லை. அப்படி நோட்டாவுடன் போட்டி போடுது என்று சொன்னால் கூட மனசார அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அவ்வளோதான் சோழி முடிஞ்சுன்னு சொல்ல முடியல. சில இடங்களில் ரெண்டாவது இடம் வரும் என்பதை அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதனால தான் பாஜக வளர்ந்துருக்குது, அதை மறுக்க முடியாது. ரெண்டாவது இடம் அது பிடிக்கும் என்பதும் கனிமொழி அவர்களாலே வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்ல முடியுது. ஆகையினால பாஜக கடந்த காலங்கள் மாதிரி கிடையாது, இன்னைக்கு அதிரி புதிரியாக வெற்றி பெற்றிருக்குது என்பது நம்ம துரைமுருகனுடைய கருத்து. அதை தான் மறைமுகமாக கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். இப்போது சீமானிடத்திலிருந்து விவசாய சின்னத்தை பெற்றார்கள். அதாவது கர்நாடகாவிலிருந்து தொடங்கப்பட்ட ஒரு புதிய கட்சி. அந்த கட்சியுடைய பிரதிநிதியை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பேட்டியளித்தார். அந்த கட்சி தமிழகத்தில் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவர் சொல்கிறாரு, நாங்கள் தமிழகத்தில் மூன்றாம் இடம் வருவோம் அப்படிங்கிற. ஒரு இடத்துல கூட கட்டமைப்பு கிடையாது, ஒருத்தர் கூட தொண்டர் கிடையாது. அவங்க கூட மூன்றாவது இடம் வருவோம், நாங்கள் விவசாய சின்னத்தை வச்சு சில இடங்களில் ரெண்டாவது இடம் பிடிப்போம் அப்படின்னு கட்சியே இல்லாத நபர் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தலில் நாங்கள் தான் கிங்குன்னு சொல்கிறாங்க.
ஆனால் பல ஆண்டு காலமாக ஆட்சி ஆண்ட திமுகவில் இருக்கக்கூடிய, அதுவும் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆமாம் பாஜக வளர்ந்து போச்சு, அதுவே வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு அவநம்பிக்கையாக பேசுவாங்களா? தங்களுடைய பலவீனத்தை வெளிப்படுத்துவாங்களா? அதனால தான் கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும், பாஜக வளர்ச்சியை வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை என்றாலும் கூட அவங்களால மறுக்க முடியாத ஒரு உண்மையாக அவங்க வாயிலிருந்து வருகின்ற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜக சில இடங்களில் இரண்டாம் இடம் பிடிக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனக்கும் டவுட்டு தான், உங்களுக்கும் டவுட்டு தான். என்னன்னு கேட்டால் பாஜக ரெண்டாம் இடம் பிடிக்கும், ஆனால் எவ்வளோ தொகுதி பிடிக்கும் என்பது தான் டவுட்டு. அதே டவுட்டு தான் கனிமொழிக்கு இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் பாஜக ரெண்டாவது இடம் வரும் என்று பிரதான ஆளுங்கட்சியை சொல்லுகின்ற அளவுக்கு வளர்ந்திருக்குது. அதனால் பாஜக வளர்ந்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது என்பதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இப்படி பாஜக வளருவதற்கும் கனிமொழி அவர்கள் சில இடங்களில் இரண்டாவது இடம் பாஜக வரும் என்று சொல்வதற்கும் என்ன காரணம் தெரியுமா? இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இல்ல, அந்த கட்சியினுடைய பிராக்சி அமைப்பாகவே நீங்க நாடாளுமன்றத்துல செயல்பட்டு இருக்கிறீங்க.
பாராட்டுகிறேன். பதில் சொல்லாமல் மழுப்பிட்டே போடுவதற்கு பாராட்டுகிறேன். பாராட்டுகள்
நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்தோ தமிழ்நாட்டில் இருக்கிற இன்ன பிற 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தோ கேள்வி எழுப்புவதற்கு கிஞ்சித்தும் அருகதையற்றவர்களாக இருக்கிறீங்க. ஒன்று. ரெண்டாவது,
சார். சாதனையை சொல்லுங்க சார். 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்த ஒரு சாதனையை சொல்லுங்க. சாதனை சொல்ல இல்லைன்னா கையெடுத்து கும்பிட்டு ஐயா சாதனை செய்யல மன்னிச்சுங்கன்னு கேட்டு போகலாம் சார். இதை விட தாழ்வா பணிவா மரியாதை எப்படி கேட்க முடியும்?
சார், நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்றீங்க? மாநில இல்ல சார், ஒரு நிமிஷம்.
ஒரு சாதனை, ஒரு சாதனை, ஒரு சாதனை
மாநில உரிமைகளை எடப்பாடி பழனிசாமி பேசினாரான்னு கேட்டா நீங்க உடனே என்ன பண்றீங்க? ஜம்ப் ஆகி நீங்க வந்து 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்திருக்கிற சாதனையை சொல்லுங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தானே சார் உங்க கட்சிக்கு. இப்ப உங்க கட்சியில இருக்காரா இல்லையா சார்? ஓபிஎஸ் பையன், அவர் என்ன சார் செய்திருக்கிறார் சாதனை? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்த சாதனை நீங்க உங்களால சொல்ல முடியுமா?
சார். இல்ல சார், எங்க கட்சியில நாடாளுமன்ற உறுப்பினர் இல்ல.
அந்த அந்த சாதனை சொல்வதற்கு நீங்க தயாராக இருக்கீங்களா?
உங்ககிட்ட தான் 38 உறுப்பினர்கள் இருக்காங்க. செய்த ஒரு சாதனை சொல்லுங்க. எங்க கட்சியில நாடாளுமன்ற உறுப்பினர் இல்ல, எல்லா நாடாளுமன்றம் உங்கள்ட்ட தான் இருக்காங்க. 5 ஆண்டுகளில் நீங்கள் செய்த ஒரு சாதனை.
பார்த்தீங்களா? இங்கே 38 எம்பிக்களை நாம் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சோம். அங்கே இருக்கின்ற எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நிலவுகின்ற பல அடிப்படை தேவைகளும் அடிப்படை பிரச்சனைகளையும் சொல்லி அதை தமிழகத்துக்கு கொண்டு வந்தாங்களா? கொண்டு வரல. திமுக பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் தொலைக்காட்சியில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் 38 எம்பிக்கள் போனோம், தமிழகத்துக்காக இதை கொண்டு வந்தோம் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியல. அப்படின்னா இங்கே தமிழகத்தில் திமுக சார்பிலையோ அதனுடைய கூட்டணி கட்சிகள் சார்பிலையோ போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு எதிர்ப்பு இல்லாமல் வேறு என்ன இருக்கும்? இப்போது அழுவுறகின்ற காட்சிகளை பாருங்கள். இந்த அம்மா எதுக்காக அழுவுது? சொந்த தொகுதியில் போய் வாக்கு கேட்குது. அதோடு இல்லாமல் சொந்த ஊருக்கே போய் வாக்கு கேட்குது இந்த அம்மா. இந்த அம்மா பேரை சொல்லணுமா? நம்ம அக்கா ஜோதிமணி தான். ஆனால் சொந்த ஊரில் போன உடனே அழுகுறாங்க. இவங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக செயல்பட்டாங்களாம். வீட்டுக்கு கூட வர முடியலாம். சொந்த ஊருக்கு பல முறை வந்திருக்கேன், சொந்த ஊருடைய தேவைகளை பூர்த்தி செய்திருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எம்பியாக இருந்துட்டு வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் இந்த வேலைகள்லாம் சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க அம்மாவுடைய நினைவு வந்த உடனே விம்மி விம்மி அழுவாங்க.
களத்தில் வேலைக்காகல எத்தனையோ சாதனைகளை எடுத்து சொல்லியும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து நாம் நிகழ்த்தின சாதனை தான் என்று எடுத்து சொல்லுகின்ற போதும் மக்கள் தொடர்ச்சியாக விரட்டுகின்றார்கள். உண்மையாக விரட்டுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல இடங்களில் ஜோதிமணி அவர்களை வந்து விரட்டின காட்சிகளை தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாகவே பார்த்தோம். ஆனால் தேர்தல் அறிவிப்புக்கு பிறகும் ஜோதிமணி அவர்களை விரட்டுகின்ற காட்சிகளை நீங்கள் இப்போ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நாங்கள் முன்னாடியே வச்சுருந்தோம். இப்போது அவங்கள நிஜமாக விரட்டுகின்றாங்க. எதனால் விரட்டுறாங்க என்ற குரலை நீங்கள் கேட்கலாம்.
1000 ரூபாய் பணம் வருதுங்க. கை சின்னத்தை மறக்க மாட்டோங்க. போன 5 வருஷமா உங்களுக்காக ஓட்டு போட்டு இந்த கூமுட்ட மக்களை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. கடவுளே, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே நான் இந்த கொடியை நட்டு இந்த கம்பத்துல இருந்து எல்லாமே நான் செஞ்சேன். 18 வருஷமா உங்களோட இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இனிமேல் என்ன செய்ய போறீங்க? இது இருங்க, ஏங்க உங்களுக்காக எனக்கு பயக்க முடியாதுங்க. நான் கேக்குறேங்க, இப்ப எம்பி நான் கேக்குறேன், நேரடியாக கேக்குறேன். உங்களுக்கு என்ன, உங்களை நான் கேட்கலையே. எங்களுக்கு போர் பிரச்சனையே உங்களுக்கு கேக்குறேன். ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையத்தையும் கேக்குறேன் நானு. இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கேக்குறேன். நாங்க அதனால என்ன இப்போ தகராறு இல்லையே. கட்சி எதுவா இருக்கு, கட்சி எதுவா இருக்கிட்டு போயிட்டு போகுது. நான் பொதுவாக தான் கேக்குறேன், நீங்க ஏன் சண்டைக்கு வர்றீங்க? உங்ககிட்ட சொல்ல முடியாது, எம்பி தான் நம்ம நேரா பேச முடியும்.
கள நிலவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் திமுக எம்பிக்கள் மீது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஆர்வமாகவும் எதிர்பார்ப்புடனும் இருந்தாங்க. அதனால தான் மோடி எதிர்ப்பு அலையில் இவங்களுக்கு போட்டால் தமிழகம் வளர்ச்சி அடைந்து விடும் என்பதற்காக 39 எம்பிக்கள் பாண்டிச்சேரியுடன் சேர்த்தே கொடுத்தாங்க. ஆனால் அவங்க போனவங்க அங்கே பெரியார் வாழ்க என்று சொன்னாங்களே கண்டி, அண்ணா வாழ்க என்று சொன்னாங்களே கண்டி, ஒருபோதும் சரி தமிழகத்துடைய பிரச்சனையை பற்றி பேசவே இல்லை. அதுவும் இல்லாமல் மோடி எதிர்ப்பில் தீவிரம் காட்டின இந்த ஒட்டுமொத்த எம்பிக்களும் வெற்றி பெற்ற பிறகு மோடிக்கு ஆதரவாக நின்றார்கள். அதுவும் இல்லாமல் திமுக எதிர்கட்சியாக இருக்கின்ற போது மோடிக்கு எதிராக குரல் எழுப்பின இவங்க கடைசியில் அதே மோடியை கூட்டின்னு வந்து பல நலத்திட்டங்களை இங்கே தொடங்கி வச்ச காட்சிகளை நம்ம பார்க்கின்றோம். மாநில அரசாங்கமானது என்ன திட்டத்தை தொடங்குறதோ, எந்த விளையாட்டு போட்டியை நடத்துதோ, அந்த விளையாட்டு போட்டிக்கு மோடியே அழைச்சிக்கிட்டு வந்த விஷயத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ மக்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, மோடியை எதிர்த்தவங்களே இன்றைக்கி மோடியை கூட்டு வராங்கன்னா மோடி வளர்ச்சி நாயகனாக இருக்கிறாரு. ஒரு திட்டம் என்பது வளர்ச்சிக்காக கொண்டு வர்றது தான். அதனால் இந்த திட்டங்களுக்கு மோடி அடிக்கல் நாட்டினா சரியாக இருக்கும். இதை திறந்து வச்சா, மோடி அவர்கள் திறந்து வச்சா நல்லா இருக்கும். இந்த விளையாட்டு போட்டியை தொடங்கி வச்சா இன்டர்நேஷ்னல் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு அடிபடும், போய் சேரும் அப்படின்னு சொல்லிவிட்டு மோடி அவர்களை கூட்டின்னு வராங்கன்னா மோடி நல்ல மனுஷன்தான். எதிர்த்தவங்களே மோடியை கூப்பிட்றாங்கன்னா மோடி நல்ல மனுஷன்தான். அப்போ நாம தான் தவறாக இந்த எம்பிக்களை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் உன்னை நம்பி ஓட்டு போட்டேன், எனக்கு என்ன பண்ணேன்? அதுவும் ஆரத்தி எடுக்கின்ற அந்த தருணத்தில் கூட பெண்கள் சுதாகரித்து கொண்டு உனக்கெல்லாம் ஓட்டு போட்டோம் பார் அப்படின்னு கேட்கின்ற நிலை தான் இருக்கிறது தமிழகம் முழுவதும்.
உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இது காங்கிரஸ் கட்சிக்காரங்களை தானேப்பா விரட்டி அடிக்கிறாங்க, திமுக காரங்களை எங்கப்பா விரட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, கடந்த காலங்களில் திமுக சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்கு கேட்கின்ற போதும், அமைச்சர்கள் முதலமைச்சர்கள்லாம் வாக்கு கேட்கின்ற போதும் கேள்விகளால் தொலைத்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போது டைரக்டாக சீர்காழியினுடைய சட்டமன்ற உறுப்பினரை எப்படி மக்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டு, அதுவும் அடிப்படை தேவைகளுக்காக தான், குடிநீர் கிடையாது, சாலை வசதி கிடையாது, கழிப்பறை கிடையாது என்ற அடிப்படை வசதிகள் தான். இந்த ஒவ்வொரு திட்டத்தையும் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு பல ஆயிரம் கோடி தேவையில்லை, மாநில அரசாங்கத்தோட நிதியிலே செஞ்சுட்டு போகலாம். அதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு ஏமாற்றம் அடைந்ததன் காரணமாகத்தான் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரை எப்படிலாம் லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க பாருங்கள். இது சீர்காழியில் நடந்த நிகழ்வு. ஸோ தேர்தல் வந்த பிறகு நம்மளை நாடி வருவாங்க, அப்போ தான் அவங்கள கேள்வி கேட்க முடியும் என்று மக்கள் நினச்சிட்டாங்க. அதனால் ஜனநாயகத்தை நாங்கள் தான் ஏன் எஜமானர்கள், நீங்கள் என்னையா பண்ணிட முடியும், பார்த்துலாயா அப்படின்னு சொல்லிவிட்டு எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, நாக்கு மேலே பல்ல போட்டு கேள்வியாக கேட்குறாங்க. இந்த காட்சிகள்லாம் பார்க்கின்ற போது யார் இரண்டாம் இடம் வருவாங்க, யார் நோட்டாவுடன் போட்டி போடுவாங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.